கண்ணுக்குள் சரியாக காண்டாக்ட் லென்ஸ் எப்படி போடுவது என பார்க்கலாம். ஸோ காண்டாக்ட் லென்ஸை கையில் எடுக்கிற முன் கைகளை கழுவ வேண்டும். உங்கள் சுண்டு விரலில் லென்ஸை எடுத்து சரியாக இருக்கிறதா, உட்புறம் வெளிப்புறமாக திரும்பவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். பின் ஒரு கையால் மேல் கண் இமையை பிடித்து கொள்ளவும், மற்றொரு கையால் கீழ்கண் இமையை கீழே இழுக்கவும். மேல் நோக்கி பாருங்கள். லென்ஸை மெதுவாக கண்ணின் வெண்மை பகுதி மீது வையுங்கள். மெதுவாக கண் இமைக்கவும். கண்களை மெதுவாக இமைக்கும் போது லென்ஸ் சரியான இடத்திற்கே செல்லும். காண்டாக்ட் லென்ஸை கண்ணிலிருந்து பாதுகாப்பாக எப்படி எடுப்பது என பார்க்கலாம். காண்டாக்ட் லென்ஸை எடுப்பதற்கு முன் கைகளை நன்றாக கழுவுங்கள். மேல் நோக்கி பாருங்கள். கீழ் இமையை கீழே இழுத்து சுண்டு விரலும் பெருவிரலும் கொண்டு லென்ஸை மெதுவாக எடுக்கவும். பிறகு காண்டாக்ட் லென்ஸ் சொல்யூஷனில் சுத்தம் செய்துவிட்டு பின் காண்டாக்ட் லென்ஸ் பாக்ஸில் வைக்கவும். லென்ஸ் பின்புறமாக திரும்பி இருக்கிறதா என அறிய லென்ஸை சுண்டு விரலில் ஒரு கிண்ணமாக வைத்து பாருங்கள். பின் லென்ஸை மெதுவாக இரு பக்கங்களிலிருந்து அழுத்துங்கள். அது டேக்கோ போல மடங்கினால் சரியான பக்கம். வெளிவட்டம் பக்கம் விரிவாக திரும்பினால் அது சரியாக இல்லை. காண்டாக்ட் லென்ஸ் சரியாக இருக்கிறது என உறுதி செய்த பின் பயன்படுத்துங்கள்.